எந்த விசாரணையும் பண்ணாமல் அவங்க வந்து டாஸ்மாக் கடையில் போய் முதலமைச்சர் படத்தை ஓட்டாங்க கோஷம் போட்டாங்க என்ன கோஷம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்பா வாழ்க அப்படின்னு கோஷம் இதுதான் முதலமைச்சரை திட்டி அவங்க போட்ட கோஷம் அந்த படத்தை ஒட்டிட்டு அப்பா வாழ்கன்னு கோஷம் போட்டாங்க இப்போ அதனால அவங்கள மூணு பேரையும் இருந்தால் அன்னபூரணி ராணி மும்தாஜ் விஜயகுமார் சேர்த்து நாலு பேரையும் வழக்கு என்ன வழக்குன்னா அதுலேயும் வேடிக்கை போலீஸ்க்கு மண்ட குழைவு போச்சு என்ன வழக்கு பொது சொத்துக்கு சேதம் விளைவித்த பிரிவில் ஒரு வழக்கு என்ன அந்த ஸ்டிக்கரை ஒட்டினது பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க தானே இன்னைக்கு நீதி வென்று நீதி நீதி அரசர்கள் அங்கே இருந்து அவங்க விசாரணை பண்ணி அவங்கள வந்து இவங்க அரசு பண்ணி ரிமாண்ட் பண்ணதுக்காக எல்லா விதமான வேலையை பார்க்கலாம் எங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை தமிழ் வருமா ஏதாவது விடுதலை பண்ண சொல்லிடுவாங்களான்னு பயந்துட்டு உடனடியாக கூட்டிட்டு வந்து கோவிலாம் பக்கத்தில் இருந்து நீதிமன்றத்தில் கூட்டு வரதுக்கு நாலு மணி நேரம் ஆகிரும் இடையில வந்து மருத்துவமனையில் போய் பரிசோதனை பண்ணாங்க அங்கே பத்து நிமிஷம் முடித்து வெளியே வந்தாச்சு நேராக கூட்டு கூட்டு வரல கோர்ட்டு கூட்டு வராமல் சுற்றிக்கிட்டே இருக்காங்க மவுண்ட் ரோடு போழுவது எவ்வளோ என்ன அராஜகம் அது இன்னைக்கு நீதி வென்றிருக்கிறது தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி பிரச்சனை எல்லா இடத்துலையும் என்ன செய்கிறாங்க பொது சொத்துக்கும் சேதம் விளிப்பதில்லை யார் மேலும் எந்த தாக்குமும் நடத்தும் அதில் டாஸ்வாக் கடை மேலே தாக்குத நடத்துவதில்லை டாஸ்வாக் உறுதிகளுக்கு அரசு பணி செய்ய விடாமல் அவங்கள தடுக்கிறது இல்லை ஆனால் அது அரசாங்க நிறுவனம் எப்படி போக்குவரத்து கழகமாக மருத்துவமனையோ சுற்றுலாத்துறையோ பொதுப்பணித்துறையோ எல்லாம் அரசாங்க நிறுவனம் அந்த நிறுவனத்தில் முதலமைச்சர் படம் இருந்தான மற்ற நிறுவனத்தில் படம் இருந்தால் பெருமை அப்போ டாஸ்வாக் நிறுவனங்கிறது ஒரு அரசு நிறுவனம் அந்த படத்தை ஒட்டியிருக்காங்க இன்னைக்கு எங்க வழக்கறிஞர் கேள்ல பெரிய ரமேஷ் பாபா அவர்கள் இந்த பாராட்சி தலைவர் ராஜராஜன் அவர்கள் சிவகுமார் அவர்கள் அருள் அவர்கள் மணிகண்டன் அவர்கள் வழக்கறிஞர்கள் நீதி கிடைத்திருக்கிறது அந்த பெண்களுடைய உண்மையான உள்ளோக்கம் எதுவுமே மிகப்பெரிய கலவரம் பண்ணணும் திட்டமிடணும் சதி பண்ணணும் அரசு ஊழியருக்கு இடைஞ்சல் பண்ணணும் அரசத்துக்கு தாக்குதல் பண்ணி இழப்பை ஏற்படுத்துற எந்த உள்ளோக்கமும் அந்த சகோதரி கிடையாது இங்க வந்திருக்கிறது அவங்க பிள்ளைகளுக்கு தெரியாது வீட்டில் இருக்க பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்டதெல்லாம் உண்மையை உணர்ந்து நியாயத்தை வந்து இன்றைக்கு ஒரு கொடுத்துருக்காங்க இந்த கேஸை நாங்கள் மேலே சந்தித்து இந்த கேஸ் வழக்கை நாங்கள் ரத்து செய்ய முயற்சிக்கிறோம் மீடியா வெல்லும் போராட்டம் நிச்சயம் தொடரும் போராட்டம் நியாயமான முறையில் நடக்கும் எல்லா இடத்துலையும் இனிமேல் நியாயமான முறையில் வீடியோ எடுப்பாங்க அதில் ஏதாவது தவறு செய்தால் தானே அவங்க வழக்கு போட முடியும் எந்த தவறு செய்யாத நிலையில் அவங்க வழக்கு போட முடியாது இன்னைக்கு ரேஷன் கடையில முதலமைச்சர் படம் இருக்கு அங்க போடுற அரிசியெல்லாம் இலவசமா மத்திய அரசு கொடுக்குது பாரத பிரதமர் மோடி அவருடைய படம் வைங்கன்னா வைக்க மறுக்கிறாங்க இடம் இல்லைங்கிறாங்க பல அரசாங்க முதலமைச்சர் படம் இருக்கு பாரத பிரதமர் படம் வருமானம் வந்திருக்கு அதுக்கு தமிழ்நாடு அரசு பட்ஜெட்ல வருதுல்ல அதுவும் உங்க நிறுவனம் தானே அப்ப அந்த முயற்சியில் இருக்காங்க மகளிர் எங்கள் மகளிரெலாம் மிகப்பெரிய உணர்வோடு அவங்க அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்துக்கிறாங்க தூத்துக்குடியெல்லாம் பேசிருக்கிறாங்க முதலமைச்சரை வந்து அப்பான்னு தான் சொல்கிறாங்க இந்த பிள்ளைங்களுக்கு இளைஞர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சீரழிது பாருங்களே நீங்களே மிந்தி வீட்டில் பொடியை பிடிச்சி டாஸ் வாக்க போடுன்னு போராட்டம் பண்ணீங்களே இப்போ மட்டும் இப்படி எல்லா இளைஞர்களையும் கிளிக்கிறீங்களே சீரழிக்க நியாயமாக கேட்குறாங்க யாரையும் வந்து ஆபாசமாக பேசலை அசிங்கமாக பேசலை யாருக்கும் இடையூறு பண்ணலை சத்தமெல்லாம் போய் சிக்கல் விட்டுறாங்க அதை இவ்வளவு